Good morning friends, welcome to Chennai Oscar Institute. நம்ம இன்ஸ்டியூட்ல கும்பகோணம் பிரான்ச்ல டெஸ்ட் சீரீஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 தான். அந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்கு. ஆன்லைன்ல அந்த டெஸ்ட்டை நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் எழுதலாம், அண்ட் ஆஃப்லைன்ல நீங்கள் போய் சண்டே சண்டே வீக்கெண்ட்லையும் எழுதலாம். அந்த டெஸ்ட் சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா 50 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதுறவங்க, போலீஸ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் then நம்ம already ratio and proportions concept பார்த்தோம், கரெக்டா? ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன பார்த்தோம்? அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், பேசிக் கான்செப்ட். செகண்ட் வீடியோல என்ன பார்த்தோம்? சம் SSC and RRB questions பார்த்துருந்தோம். தேர்ட் வீடியோல TNPSC questions எல்லாம் பார்த்துருந்தோம், கரெக்டா? ஃபோர்த் வீடியோல என்ன பார்த்துருந்தோம்? இன்கமை பேஸ் பண்ணி சம்ஸ் எல்லாம் எப்படி வந்தா போடலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ ஃபிஃப்த் பார்ட்ல TNPSC questions எல்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லாம். ஓகேவா? Okay fine. First question என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். குமார் என்பவர் 7 மணி நேரத்தில் ரூபாய் 80ஆம், அதாவது 7 மணி நேரத்தில், ஓகே ஃபர்ஸ்ட் படிச்சுக்கலாம். அண்ட் then Nitish என்பவர் 12 மணி நேரத்தில் ரூபாய் 90ஆம் சம்பாதித்தால் அவர்கள் சம்பாதித்த தொகைகளின் விகிதம் என்ன? அதாவது குமாரன்ற ஒரு பர்சன் வந்து 1 மணி நேரம், சாரி 7 மணி நேரத்துக்கு ரூபாய் 80 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அடுத்த பர்சன் நிதிஷ் என்பவர் 12 மணி நேரத்திற்கு ரூபாய் 90 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இப்படி சம்பாதிச்சா அவங்களோட ரேஷியோட அதாவது ரேஷியோ என்ன, அவங்க சம்பளத்தோட ரேஷியோ என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த குமார் என்ற பர்சன் இவரு 7 மணி நேரத்துக்கு எவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கிறாரு? 80 ருபீஸ் சம்பாதிக்கிறாரு, கரெக்டா? அப்ப ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு சம்பாதிப்பாரு அப்படின்னு கண்டுபிடிங்க. 7 மணி நேரத்துக்கு 80னா ஒரு மணி நேரத்துக்கு என்ன அப்படின்னு, இது வந்து ஃபார் குமாருக்கு போடுறோம், கரெக்டா? அடுத்தது இங்க என்ன போட போறோம்னா இன்னொரு பர்சன் நிதிஷ்க்கு. இந்த பர்சனுக்கு வந்து 12 மணி நேரத்துக்கு 90 ருபீஸ் சம்பாதிச்சா ஒரு மணி நேரத்துக்கு என்னன்னு இவனுக்கும் கண்டுபிடிங்க. அதாவது குமாருக்கும் கண்டுபிடிக்க போறோம், நிதிஷ்க்கும் கண்டுபிடிக்க போறோம் ஒரு மணி நேரத்தோட விலை. சோ ஒரு மணி நேரத்தோட சம்பளம் தெரிஞ்சாதான் அதோட ரேஷியோ உங்களால போட முடியும். இதோட ஒரு மணி நேரம், இதோட ஒரு மணி நேரம் தெரிஞ்சாதானே ரேஷியோ போட முடியும். 7 மணி நேரம், 12 மணி நேரம், இந்த மாதிரி எத்தனை ஹவர்ஸ் கொடுத்தாலும் முதல்ல அதை என்னவா மாத்திரணும்? ஒரு மணி நேரமா மாத்திரணும். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவீங்களா? 7x is equal to 80. அப்ப x வந்து என்ன? 80/7. இது ஒரு மணி நேரத்திற்கு குமார் சம்பாதிக்கும் தொகை. இது பாருங்க, 12x is equal to 90. So x is equal to 90 by 12.
இது ஒரு மணி நேரத்திற்கு நிதிஷ் சம்பாதிக்கும் தொகை. ஓகே, இப்ப இந்த ரெண்டுக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவோம்? 80/7 is to 90/12. சரியா? ஜீரோவும் ஜீரோவும் கேன்சல் ஆயிடும். ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 8 12 ஆர் என்ன? 96. 9 7 ஆர் 63ஆ? 96 63 இருக்கு. 3 டேபிள்ல இது 3 டைமும் இது 2 டைமும் போகும், இது 2 டைமும் 1 டைமும் போகும். அப்ப ஆன்சர் என்ன? 32:21. இதுதான் ஆன்சர். ஓகே, 32:21. புரிஞ்சுதா கான்செப்ட்? குமாரோட 7 மணி நேரம் சம்பளம் கொடுத்துட்டாங்க, நிதிஷோட 12 மணி நேரம் சம்பளம் கொடுத்துட்டாங்க. நம்மள கேட்கறது அவர்களோட சம்பளத்தின் தொகைகளின் விகிதம் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப இவரோட ஒரு மணி நேரம் சம்பளம் எவ்வளவு, இவரோட ஒரு மணி நேரம் சம்பளம் என்னன்னு கண்டுபிடிச்சு ஒரு மணி நேரத்தை வச்சு நம்ம ரேஷியோ போடுற மாதிரி இருக்கும். ஓகே, இது ஃபர்ஸ்ட் கான்செப்டா, ஃபர்ஸ்ட் சம்மா. நெக்ஸ்ட் செகண்ட் சம் பாருங்களேன். 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ள மூன்று எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் 608 எனில் அவ்வெண்கள் முறையே, அதாவது அவ்வெண்கள் முறையே, அதாவது அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. 2:3:5னு ஒரு ரேஷியோல மூணு நம்பர் இருக்கு. அதோட எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா என்ன? வர்க்கம் மீன் ஸ்கொயர், அதாவது அந்த நம்பரோட ஸ்கொயர்ஸோட அடிஷன் வந்து 608. அப்ப அந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ரேஷியோல இருந்தா எப்பவுமே ஒரு வேரியபிள் போட்டு எழுதிப்போமா? ஒவ்வொரு நம்பரோட ஸ்கொயர் அடிஷன், கரெக்டா? அடிஷன் தான் என்ன? அந்த 608. இது என்னன்னு புரிஞ்சுதா? ஒரு ஒரு நம்பரோட வர்க்கங்களின் கூடுதல். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணாதான் 608 வரும். ஸோ ஆட் பண்றோம். 2 square 4 x square plus 3 3 are 9 x square plus 25 x square is equal to 608 இல்லையா? இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. எக்ஸ் ஸ்கொயரை காமனா எடுங்க. அப்போ ஆட் பண்ணா என்ன வரும்? 4 plus 9 plus 25 மட்டும் இருக்கும். ஆட் பண்ணா என்ன வரும்? 13 13 18 38 வரும். ஸோ 38 எக்ஸ் ஸ்கொயர் வந்து 608. சால்வ் பண்ணீங்கன்னா 2 டேபிள் இது 19 டைம் போகும், இது 304 டைம் 2 டேபிளில் போகும். 19உம் 304உம் கேன்சல் ஆகும். வேணா செக் பண்ணி பாருங்க. 19 1 ஆர் 19ஆ? ரிமைனிங் ஒரு 11 இருக்குமா? 19 6 are 114. So 6 times cancel ஆகுதா? அதாவது 16 டைம்ஸ் கேன்சல் ஆகுதா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் என்ன? 16. X is equal to ஏன்னா இது 4 ஸ்கொயர் தானே. 16ன்றது என்னது? 4 square. So x is equal to 4. Okay, இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா? இந்த மாதிரி சம்ஸ் வந்து நிறைய வரும். வர்க்கங்களின் கூடுதல்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ கொடுத்துட்டா எக்ஸை கண்டுபிடிச்சு நம்ம போட்டுட்டோம். இது எக்ஸோட வேல்யூ. அவங்க கேட்டிருக்கிறது இந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நம்பர்லாம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? 2x, second number 3x, third number 5x இல்லையா? 2 into 4 8, 3 into 4 12, 5 into 4 20. Okay, மூணு நம்பர்ஸ் என்னென்ன? 8, 12, 20. ஓகே, கிளியரா? இந்த ரெண்டு சம்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஃபர்ஸ்ட் சம்ல என்ன பண்ணோம்? ஒரு மணி நேரத்திற்கு அவங்க சம்பளம் என்னன்னு கண்டுபிடிச்சு ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டோம். செகண்ட் சம்ல எக்ஸ் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த மூணு நம்பரையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு மூணு சம் பார்ப்போமா? ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் சம் பார்ப்போமா? தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு கிராமத்தின் மக்கட்தொகை 1,21,000 எனில் ஆண்கள் பெண்களின் விகிதம் வந்து 6:5 எனில் அதில் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை என்ன? அதாவது ஒரு கிராமம் இருக்கு, அதுல இருக்க பாப்புலேஷன் மக்கள் தொகையோட எண்ணிக்கை 1,21,000 ரூபாய். அதுல இருக்கிற ஆண்கள் பெண்களோட ரேஷியோ 6:5 கொடுத்துட்டாங்க. அதில் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை மட்டும் இப்ப என்னன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி இது வந்து டோட்டலா ஆண் பெண்ணையும் ஆட் பண்ணது தானே இது, மொத்தமா இருக்க பாப்புலேஷன் தானே இது. அப்ப இந்த ரெண்டு எக்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. 6 + 5 ஆட் பண்ணா 11ஆ, அந்த 11 பார்ட்ஸ் தான் 1,21,000 ரூபாய். புரியுதா நான் என்ன பண்ணிருக்கேன்னு? மொத்தமா இருக்கிற பாப்புலேஷன் தான் இது. அதுல ஆண்களையும் பெண்களையும் பிரிச்சிருக்காங்க. மொத்தமா இது ரெண்டு பேரையும் ஆட் பண்ணாதானே இது வரும். சோ 11 பார்ட் 1,21,000னா நமக்கு என்ன கேக், ஒரு பார்ட் என்னன்னு கண்டுபிடிங்க முதல்ல. ஒரு பார்ட் எவ்வளவு? 11 பார்ட் எவ்வளவுனா ஒரு பார்ட் எவ்வளவுன்னு கண்டுபிடிங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 11x is equal to 1,21,000 ரூபாய். X is equal to 1 2 1 3 0 divided by 11. 11 levels are 121. 3 zeros இருக்குல்ல, அதை போட்டா எக்ஸோட வேல்யூ என்ன? 11,000. எக்ஸோட வேல்யூ என்ன? 11,000. ஒரு பார்ட்டோட விலை வந்து 11,000னா நமக்கு ஆண்களின் எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. ஆண்கள் எத்தனை பேரு? ஆண் பெண்ணோட ரேஷியோ ஆண் 6 5 பெண் இல்லையா? அப்ப 6 இன்டூ எக்ஸ் தான் வந்து ஆண்கள். ஸோ ஆண்களோட எண்ணிக்கை 6 எக்ஸ்ன்றப்ப 6 இன்டூ 11,000ன்றா என்ன வரும்? 66,000 வரும். இதுதான் நம்மளோட ஆன்சர். ஆண்களின் எண்ணிக்கை என்ன? 66,000. இதே பெண்களின் எண்ணிக்கை கேட்டிருந்தாங்கன்னா 5x. 5xனா என்ன பண்ணணும்? 5 இன்டூ 11,000 Which is 55,000. புரியுதா என்ன கான்செப்ட்னு? ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியா ரேஷியோ கொடுத்துட்டு மொத்த மக்கள் தொகை கொடுத்துட்டாங்க. அதை ஆட் பண்ணி என்ன ஒரு பார்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம். எக்ஸ் வேல்யூ தெரிஞ்ச பிறகு ஆறு எக்ஸ்னா ஆறு இன்டூ அந்த எக்ஸ், அஞ்சு எக்ஸ்னா அஞ்சு இன்டூ எக்ஸ்ன்னு பண்ணோம். சரி, ஓகே. இப்ப நெக்ஸ்ட் மூன்று எண்களின் விகிதம் 4:5:6. அதனுடைய சராசரி 25 எனில் மிகப்பெரிய எண் எது? அதாவது ஒரு மூணு நம்பர் இருக்கு, அது 4:5:6ன்ற ரேஷியோல இருக்கு. அதோட சராசரி, சராசரினா என்ன? ஆவரேஜ் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்தா 25 வருது. அப்ப மிகப்பெரிய எண்ணோட மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க. அதாவது மூணு நம்பர் இருக்கு, மூணு நம்பர் ஆவரேஜ்னா எப்படி எடுப்போம்னா, ஆவரேஜ்னாலே என்ன பண்ணும்னா இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு டிவைட் பை எத்தனை நம்பர் இருக்கோ அதை போட்டா அதை ஆவரேஜ். ஃபார் எக்ஸாம்பிள் 2 3 5ன்னு மூணு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 + 3 5, 5 + 5 10னா 10 பை எத்தனை டோட்டலா எத்தனை நம்பர் இருக்கு? 1 2 3. இதுதான் இதோட ஆவரேஜா இருக்கும். நான் சொல்றது புரியுதா? ஆவரேஜ்னா எல்லா டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன், அதாவது எல்லாத்தோட அடிஷனை மேல போடணும், டிவைடட் பை எத்தனை நம்பர் இருக்கோ அதை கீழே போடணும். இதுதான் ஆவரேஜ். ஓகே, அப்ப ஆவரேஜ் இதுதானே. ஆவரேஜ் இதுனா இப்ப என்ன சொல்றாங்க, மூணு நம்பர் ஒரு ரேஷியோல இருக்கு, அதோட ஆவரேஜ் 25. அப்ப ஆவரேஜ்னா என்ன பண்ணுவோம்? 4x ratio எப்பவுமே இப்படித்தானே எழுதுவோம். 5x plus 6x divided by எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். மேல டினாமினேட்டர்ல என்ன பண்ணுவோம், மூணு எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை போடுவோம்ல. 1 2 3, 3 இருக்கு. ஸோ 3ன்னு போட்டோம். இதோட ஆவரேஜ் என்ன கொடுத்துட்டா, 25ன்னு கொடுத்துட்டா. ஸோ 25, 4x 5x 9 plus 6 15x divided by 3 is equal to 25. இப்ப எக்ஸோட வேல்யூ தானே நமக்கு வேணும். ஸோ 3யை இந்த சைடு மல்டிப்ளைல கொண்டு போயிட்டோம். இந்த 15 இந்த சைடு டிவைட்ல வந்துருமா? இது மல்டிப்ளை, இது டிவைட்ல வந்துருமா? 3 5 ஆரா, அடுத்தது 5 5 ஆரா. அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன? 5. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மிகப்பெரிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மூணுத்துல, இந்த மூணு நம்பர்ல எது பெருசோ அதோட வேல்யூ சொல்லணும். எது பெரிய நம்பர்? 6ன்றது தானே பெருசு. அப்ப எது பெருசோ அதுல அதுக்கு மட்டும் எக்ஸ் வேல்யூ போட்டுக்கோங்க. 6ன்றதுதான் பெரிய நம்பர். ஸோ 6 5, அதாவது 6x தான் நமக்கு பெரிய நம்பர். எக்ஸுக்கு பதிலாக 5 போட்டா 30. 30 தான் நம்மளோட லார்ஜஸ்ட் நம்பர், பெரிய எண் அப்படின்னு சொல்லலாம். சிறிய எண் கேட்டாங்கன்னா 4x. அப்ப 4 × 5 20. அப்ப 20 தான் மிக சிறிய எண் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டு சம்மும் புரிஞ்சிருச்சா? இதுல என்ன பண்ணோம், மக்கள் தொகை என்னன்னு கொடுத்துட்டா ரேஷியோ வச்சு ஸ்பிளிட் பண்ணோம். இதுல வந்து ஆவரேஜ் கான்செப்ட் ஒண்ணு புதுசா தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு சம் பார்ப்போமா? ஓகே, ஃபிஃப்த் சம் என்னன்னா, இங்க பாருங்க, ரூபாய் 420 ஏபிசிக்கு இந்த மாதிரி ஒரு ரேஷியோல பிரிச்சு கொடுக்குறாங்க.
பியின் பங்கு என்ன இதுல அப்படின்னு கேக்குறாங்க. ஏபிசிக்கு இந்த மாதிரி ரேஷியோல பிரிச்சிருக்காங்க. அதாவது இப்படி இந்த மாதிரி ரேஷியோ, அதாவது ஏ இப்படி எழுதுற பாருங்களேன், ABC 1/3, 5/6, 7/9 இந்த மாதிரி ரேஷியோல இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்? டினாமினேட்டரை காமனா முதல்ல மாத்தணும். அப்படி மாத்தணும்னா என்ன பண்ணலாம்? மூணு நம்பருக்கும் கீழே எல்சிஎம் எடுத்தா காமன் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? அதாவது கீழே இருக்க டினாமினேட்டரை காமனா மாத்தினாதான் கீழே இருக்க எல்லா டினாமினேட்டரும் கேன்சல் ஆயிட்டு நமக்கு மேல மட்டும் ஒரு ரேஷியோ கிடைக்கும். ஏன்னா மேல நியூமரேட்டர் ஒரு நம்பர்ஸ் ரேஷியோ வச்சு தானே நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இதை மாத்த போறோம். அதை எப்படி மாத்தணும்னா கீழே இருக்க டினாமினேட்டரை காமனா மாத்த போறோம். நார்மலா நிறைய சம் போட்டவங்களுக்கு அது எப்படின்னு தெரியும். இதை நம்ம பேஸ்ல இருந்து பார்ப்போம். முதல்ல எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தீங்கன்னா கீழே இருக்க 3 6 9க்கு எல்சிஎம் எடுங்க. 1 jar 2 jar 3 Zara. LCM HCF concept video எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. எல்சிஎம் கத்துக்கிட்டு வந்து ரேஷியோ ப்ரொபோர்ஷன் பாருங்க. நம்மளோட சேனல்ல லைனா எல்லா வீடியோஸும் அப்லோட் ஆயிருக்கும். முதல்ல ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கான்செப்ட் தெரியாதவங்க கத்துக்கிட்டு ரேஷியோ ப்ரொபோர்ஷனுக்கு வாங்க. ஓகே, அப்ப இதுதான் LCM. 3 2s are 6, 6 3s are 18 தான் நம்மளோட எல்சிஎம்மா இருக்கு. 3 டேபிள் 18 எப்போ வரும்? 6 டைம்ஸ் வருமா? ஸோ கீழே 6ஆல மல்டிப்ளை பண்ணா மேலேயும் 6ஆல பண்ணணும். 6 டேபிள்ல 3 டைம்ஸ், ஸோ மேலேயும் 3 டைம். 9 டேபிள்ல 2 டைம்ஸ், ஸோ மேலேயும் 2 டைம். அப்ப நம்ம ரேஷியோ இப்போ என்ன இருக்கு? 6/18 is to 15/18 is to 14/18. எல்லா 18உம் இப்ப கேன்சல் ஆயிடும். ரேஷியோல காமனா இருக்கிற வேல்யூஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுவோம்ல, கேன்சல் பண்ணி நியூமரேட்டர் மட்டும் கிடைச்சிருச்சு. இப்ப புரியுதா ஏன் நான் கீழே எல்லாத்தையும் காமனா மாத்தினேன்? எல்லாமே கேன்சல் ஆயிட்டு மேல மட்டும் நமக்கு ரேஷியோ கிடைச்சிருச்சு. அதாவது ஏபிசியோட ரேஷியோ இப்ப 6 15 14 அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. கான்செப்ட் புரிஞ்சுதா என்ன பண்ணிருக்கேன்னு? கீழே இருக்கிறதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தா காமனா வர நம்பர் தெரிஞ்சிரும். அப்ப எல்லாமே அந்த 18ஆ மாத்தணும்னா கீழே 18 6ஆல மல்டிப்ளை பண்ணா மேலேயும் பண்ணணும். அந்த கான்செப்ட்ல பண்ணி இப்படி ஒரு ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நம்ம கேட்கறது பியின் பங்கு யாருன்னு கேட்டிருக்காங்க. 420 ரூபாய் தான் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மூணு பேருக்கும் 420 ரூபாவை பிரிச்சு கொடுத்துருக்காங்க இந்த ரேஷியோல. அப்ப இந்த மூணும் ஆட் பண்ணா நமக்கு 420 கிடைக்குமா? ஆட் பண்ணுங்க. 29 + 6 35 பார்ட் தான் 420. இதுல இருந்து ஒரு பார்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிச்சிட்டு பியோட ஷேர் மட்டும் 15 பார்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். 35 பார்ட் 420, ஒரு பார்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 35x is equal to 420, x is equal to 420 by 35. 7 table இது 5 டைம் போகுமா? 7 டேபிள்ல 7 6 are 42, ஒரு 0 இருக்கு. 5 டேபிள் அகைன் 60 12 டைம் போகுமா? அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன? 12.
எக்ஸ் வேல்யூ 12னா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பியின் பங்கு யாது? பியோட வேல்யூ என்ன? பியோட ரேஷியோ 15x தான் பியோட பங்கு. அப்ப ஒரு எக்ஸ் எவ்வளோன்னு தெரியும். 15ஆல நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா 180ன்னு கிடைக்குமா? சோ ஆன்சர் என்ன? பியோட ஷேர் வந்து 180 ரூபாய் வந்து பியோட ஷேர். இதே ஏ ஷேர் வேணும்னு கேட்டிருந்தா 6 இன்டூ 12 72 அப்படின்னு போட்டிருப்போம். சி ஷேர் கேட்டிருந்தாலும் 14 இன்டூ 12 140 ஒரு 28 168 அப்படின்னு போட்டிருப்போம். புரியுதா? என்ன ஷேர் கேட்டாலும் ஒரு பார்ட் இதை மொத்தமா ஆட் பண்ணாதான் இந்த காசை பிரிக்க முடியும். ஸோ இந்த பார்ட் எவ்வளோன்னு போட்டு ஒரு பார்ட்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா என்ன கேட்டிருக்காங்களோ கொஸ்டின்ல அது கூட மல்டிப்ளை பண்ணிக்கணும். இது ஃபிஃப்த் சம். சிக்ஸ்த் சம் என்னன்னா 720 மாணவர்கள் பயிலும் பள்ளியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து 7:5ன்ற விகிதத்துல இருக்காங்க. இவ்விகிதத்தை 1:1 என மாற்ற எவ்வளவு பெண்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும்? இதுதான் கேள்வி. அதாவது ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல 720 மாணவர்கள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன ரேஷியோல ஆண் பெண் இருக்காங்க? 7:5. அப்ப ஆண் எவ்வளவு பெண் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிடலாமா? முதல்ல அதை முதல்ல கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சிட்டு அதை 1:1 ரேஷியோவா மாத்த பெண்கள் எவ்வளவு தேவை அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா கண்டிப்பா பெண்கள் ரேஷியோ தான் கம்மியா இருக்கு. சோ ஆண்கள் அதிகமா இருப்பான், பெண்கள் கம்மியா இருப்பாங்க. பெண்கள் எவ்வளவு கூடுதலா சேர்ந்தா அவங்களும் ஆண்களும் பெண்களும் ஈக்குவல் ஆவாங்க. இப்ப பாரு, 720 இருக்கு மொத்தமா. என்ன ரேஷியோல பாய் அண்ட் கேர்ள்ஸ் ஸ்பிளிட் ஆயிருக்காங்க? 7:5. அப்ப இது ரெண்டையும் கூட்டினா தானே 720 வரும். அப்ப 7 + 5 12, 12 பார்ட் வந்து 720ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு பார்ட் எவ்வளவுன்னு கண்டுபிடிப்போமா? இதுல இருந்து 12 டேபிள்ல இது எத்தனை டைம்ஸ் வரும்? 6 டைம்ஸ் வரும். ஸோ 12 60s R. இப்ப கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 1 into 60 60 equal to x. அதாவது எக்ஸோட வேல்யூ என்ன? 60. அப்ப பாய்ஸ் எத்தனை இருப்பாங்க, கேர்ள்ஸ் எத்தனை இருப்பாங்க? பாய்ஸ் வந்து 7 into x, so 7 into 60. Girls வந்து 5 into x, so 5 into 60. அப்ப 7 into 6 420ஆ, 5 into 6 300ஆ. இவ்வளோதான் பாய்ஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க. பாய்ஸ் ஒரு 420, கேர்ள்ஸ் ஒரு 300. இப்ப இந்த கேர்ள்ஸ் கூட எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கேர்ள்ஸ் ஆட் பண்ணோம்னா இது ரெண்டும் ஈக்குவல் ஆகும். இது ஆல்ரெடி 420 இருக்கு. அப்ப இங்கேயும் 420 வந்தாதானே அது ஈக்குவல் ஆகும். அப்ப எவ்வளவு சேரணும்? 420 வரணும்னா இந்த 300 கூட எவ்வளவு சேரணும்னு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோமா?
பண்ணா என்ன வரும்? 120. அப்ப கூடுதலா ஒரு 120 பெண்கள் சேர்ந்தாங்கன்னா இங்கேயும் 420, இங்கேயும் 420, அதாவது 1:1 ரேஷியோல வரும். நம்மள சொல்லியிருக்கிறது 1:1 தானே அந்த ரேஷியோ மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. 1:1னா என்ன அர்த்தம்? ரெண்டு இடமும் சமமா மாத்தணும்னு அர்த்தம். ஸோ ஈக்குவலா மாத்தணும்னா கேர்ள்ஸ் 300 இருக்காங்க, இங்க இருக்க 420 வரணும்னா எவ்வளவு வரணும்? 120 பெண்கள் அதிகமா வரணும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். நம்மள கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க ஆக்சுவலி? இவ்விகிதத்தை 1:1 என மாற்ற எவ்வளவு பெண்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும்? எவ்வளவு பெண்களை கூடுதலாக சேர்க்க வேண்டும்? எவ்வளவு பெண்களை சேர்த்தோம்? 120 பெண்கள். ஓகே, 120 பெண்கள். புரிஞ்சிருச்சா சம் என்னன்னு? 720 மாணவர்கள் இருக்காங்க. முதல்ல ஒரு ரேஷியோ கொடுத்துட்டான் 7:5ன்னு. அப்ப 12 பார்ட் இவ்வளவுனா ஒரு பார்ட் எவ்வளவு கண்டுபிடிச்சு பாய்ஸ் கேர்ள்ஸோட கவுண்ட்டை கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கு பிறகு அந்த கேர்ள்ஸ்ல எவ்வளவு பேர் கூடுதலா சேர்ந்தா ரெண்டும் ஈக்குவல் ஆகும்னு கேட்டிருக்கான். ஸோ 120 பெண்கள். ஈக்குவல்னு சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரி 1:1 ரேஷியோனாலே ஈக்குவல்ன்ற அர்த்தம் தான். ஓகேவா? ஓகே, டோட்டலா எவ்வளவு சம்ஸ் பார்த்திருக்கோம்? 6 சம்ஸ் பார்த்திருக்கோம் இந்த வீடியோல. எல்லாமே TNPSC sums தான். ஏதாவது டவுட் இந்த 6 சம்ஸ்ல இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் டவுட்ஸ் கிளியர் பண்றேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனோட ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல இன்னும் சில கான்செப்ட்ஸ் இருக்கு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல இருந்து பார்ப்போம். Okay, thank you.